Good morning friends, welcome to our Arasu Velaivaippu Thagavalgal YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து வெளிவந்திருக்க ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் எயித் பாஸ் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள். அதுக்கு மேலே tenth, twelfth, degree, diploma, ஐடிஐன்னு எது படிச்சிருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இந்த ஜாபுக்கான சேலரி பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது பியூர்லி பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண எந்த ஒரு விதமான ஃபீஸஸும் கிடையாது, எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாம்ஸும் கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. நம்ம ஆஃப்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவரும் இந்த ஜாப்க்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் அந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்கிறோங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சேனலோட டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதற்கான லிங்க் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பெயர், உங்களுடைய தந்தை பெயர், விண்ணப்பிக்கும் பதவி எந்த பதவின்னு சொல்லிட்டு அதை வந்து இங்கே மென்ஷன் பண்ணணும். உங்களுடைய தற்போதைய முகவரி, நிலையான முகவரி, உங்களுடைய மொபைல் நம்பர், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேசிய இனம், சமயம், பிறந்த தேதி மற்றும் வயது நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கல்வி தொகுதி நோட் பண்ணிவிடுங்க. விண்ணப்பிக்கும் பதவிக்கான சிறப்பு தகுதிகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இங்கே மென்ஷன் பண்ணிவிடுங்க. ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான டீட்டெயில்ஸும் இங்கே ஃபில் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நன்னடத்தை சான்று அளித்தவர் பெயர், தகுதி, முகவரி கேட்டிருக்காங்க. அதாவது கெஜெட்டட் ஆஃபீஸர் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா என்ஓசி சர்டிஃபிகேட்ஸ் வாங்கி அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து அங்கே ஃபில் பண்ணணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பணி தொடர்புடைய குறிப்பான தகவல் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதற்கான டீட்டெயில்ஸும் இங்கே ஃபில் பண்ணிவிடுங்க. உறுதிமொழி படித்து பார்த்துட்டு விண்ணப்பதாரர் கையொப்பமில் உங்களுடைய சிக்னேச்சர் போட்டுக்கோங்க. டேட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளேஸ் வந்து இங்கே போட்டுருங்க. இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து அட்டாச் பண்ணி அனுப்பணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் ப்ரூஃப் சர்டிஃபிகேட், அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா டிசி ஜெராக்ஸ் வச்சுக்கோங்க, ஆதார் கார்டு ஜெராக்ஸு, கல்வி தகுதி சான்றிதழ், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட்ஸையும் இதில் வச்சு நீங்கள் அப்ளிகேஷனோட சேர்த்து சென்ட் பண்ணணும். அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பிக்கும் திருக்கோயில் பெயர் இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை நாலு. இந்த அட்ரஸ்க்கு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளே சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில் சென்னையிலேருந்து கொடுத்துருக்காங்க.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு விதமான போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு இந்து மதத்தினை சார்ந்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளே சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா நூலக போஸ்டிங். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேகன்சிஸ் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு பா பாஸ் பண்ணியிருக்கணும் அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருக்கணும். மற்றும் கூடவே பார்த்தீங்க அப்படின்னா லைப்ரரி சை லைப்ரரி சயின்ஸில் பார்த்தீங்கன்னா டிகிரி கிராஜுவேட் வந்து பண்ணியிருக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், அதாவது அலுவலக உதவியாளர், ஒரு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டுநர் பதவி. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சிஸ் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி வந்து உங்களுக்கு பதினெட்டு ஐநூறு சொல்லியிருக்கு பதினெட்டு ஐநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும் அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லைட் மோட்டார் வெஹிக்கிள் அல்லது heavy motor vehicle driving licence வந்து வச்சுருக்கணும். கூடவே பார்த்தீங்கன்னா முதலுதவி குறித்த சான்றிதழும் பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இந்த டை டிரைவிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபோர்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா உதவி மின் பணியாளர், ஒரு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி அறநூறுலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட மின் மின் கம்பி பணியாளர் தொழிற்பயிற்சி நிறுவன சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா மின் உரிமம் வழங்கல் வாரியத்திடமிருந்து ஹெச் கிரேட் சர்டிஃபிகேட்ஸ் வந்து வாங்கியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக நாலு விதமான போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவராகவும் இருத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்கான வெப்சைட் லிங்க் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்குள்ளே போய் நீங்கள் notification form and application form வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனிலும் இந்த ஜாப்க்கான லிங்க் டீட்டெயில்ஸையும் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much and bye.